ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் வீடியோ கட் ஆயிடுச்சு. செகண்ட் அடுத்த வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். கட் ஆகிடுச்சு, அது திரும்ப டவுன்லோட் பண்ணி போட முடியாது. வீடியோ எடுத்து அப்படியே போட்டுற போகிறேன். எடுத்துகிட்ருக்கேன், அதான் பாருங்கள். பூ பறிச்சிருக்கேன். காய் ஒன்று ரெண்டு தான் கிடச்சிது, மேலே அந்த அளவுக்கு இல்லை. பூ தான் நிறைய கொல்லை கொல்லையாக இருக்குது. நேற்று பறிக்கலை, முந்த நேற்றும் பறிக்கலை, ரெண்டு நாளும் பறிக்கலை. நேற்று பூ காலையிலேயே பறிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். மதியம் ஒரு ரெண்டு மணிக்கோ ஒரு மணிக்கோ வந்து பார்த்தா எல்லாம் வெயிலுக்கு எல்லாம் சுருண்டு போயிட்டு இருந்துச்சு, வேஸ்ட்டாக போயிடுச்சு. எடுத்து போட்டேன். இப்போது பறித்து எல்லாத்தையும் தரேன் பாருங்கள். மொத்த பூவும் எல்லா செடி பூவும் பறிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணி போடுறேன் நான். இந்த மிளகா செடி பாருங்கள், இது வந்து என்ன கண்டிஷனில் இருக்குது. நல்லா வந்த செடி வெயில்னால் இப்படி ஆயிடுச்சு எல்லாமே. பூச்செடி ம இந்த செடி மட்டும் வெயிலுக்கு எல்லா வெயிலுக்கும் தாங்கி நல்லா வளருது. அதனால் நீங்கள் முல்லை செடி தவறாமல் ஒரு ஒருத்தரும் வைங்க. மே மாடி மேலே வெயில் தாங்கி வரும். இது வந்து அடுத்த செடி, இதுலேயும் பூ நிறைய இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போ நேரம் போனாக்கா மொத்தம் உதிர்ந்துடும், ஒன்று கூட நிற்காது. பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக இருக்குது. இது ஒரு பக்கம் ஒரு கிளை, இது ஒரு கிளையே ஏற்ற ஒரு இந்த பூவெல்லாம் பூக்குது ஒரு மாதம் வரைக்கும் கூட. மற்ற பூங்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக சீக்கிரமாக இந்த மல்லி மட்டும் ஒரே எட்டு நாள் தான் பூக்குது. வர்ற அரும்பு இல்லை டக்கு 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 டக்குன்னு கொத்து கொத்தாக வந்துடுது போயிடுது. இதுலேயும் கொத்து கொத்தாக வந்தாலும் நிலைய நின்று இது ஒரு மாதமாக நான் இந்த அறுவடை பண்ணுறேன், அப்படியே தான் இருக்குது, பூத்துட்டே இருக்குது. ஒரு பாதி ஒரு பக்கம் கொஞ்சமாக தான் பூக்காமல் இருக்குது. இந்த இந்த இடம்லாம் இந்த சைடெல்லாம் இதை பாருங்கள், பூத்து முடிஞ்சிச்சு. ஒன்று ஒன்று தாங்க இது. இது மொத்தத்தையும் பூத்து முடிஞ்ச பிறகு களையை கட் பண்ணிடலான்னு இருக்கேன். நீங்கள் கட் பண்ணி ப்ரூனிங் பண்ணிடணும். அப்புறமா திரும்பியும் வரும், திரும்பியும் வருமே, பறிக்கிறதுக்கு கஷ்டமேன்னு சொல்லிகிட்டே நான் கொஞ்ச நாள் பறிக்காமல் விட்டு வைக்கிறேன், ப்ரூனிங் பண்ணாமல் விட்டு வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்குது, என்னால் பறிக்கவே முடியல. அதனால் இப்போ ப்ரூனிங் பண்ணாமல் இருக்கேன். ப்ரூனிங் பண்ணாவே திரும்பவும் தழைச்சி வந்துடும், அதனால் பண்ணாமல் இருக்கேன். பாருங்கள், இந்த இந்த கனகாமரமும் வந்துட்டுருக்கு. இருந்தாலும் கனகாமரம் என்னால் அறுவடை இன்றைக்கி பண்ண முடியாது. இன்றைக்கி நான் ரெஸ்ட் எடுக்கணும். அதனால் வீடியோவை இன்றைக்கி சண்டே அறுவடை நீங்கள் பார்த்து வரலன்னு நினைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டுமே நான் போடுறேன் இதை.
பாருங்கள் எப்படி இன்னுமே பூக்குது பாருங்கள். இதுவும் ப்ரூனிங் பண்ணி விட விட வந்துகிட்டே இருக்கும். இது ஒரு ஏழு எட்டு முறை ப ப்ரூனிங் பண்ணி விட்டேன். ஒரு வருஷத்துக்கு அஞ்சாறு முறை ஆறு பத்து முறை கூட பண்ணலாம். பண்ணி ஒரு இந்த கிளை முடிஞ்சுதா ப்ரூனிங் பண்ணிடணும், அடுத்த கிளை முடிஞ்சுதா ப்ரூனிங் பண்ணி விட்டுடணும். இப்படி பண்ணிங்கன்னா தான் இதுலேயும் வந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா இந்த கிளையில முடிஞ்சிச்சுன்னா ப்ரூனிங் பண்ணி விடலாம். இது பூத்துட்டு ஒரு முறை பூத்துட்டா ஒரு பத்து நாள் பூக்கும், அதோட அடுத்த வருஷம்தான் பூக்கும். ஆனால் நீங்கள் பூ ப்ரூனிங் பண்ணி விட்டீங்கன்னா ஒரு ஆறு மாதம் கூட அந்த அந்த சீசன் ஏதோ அந்த ஒரு ரெண்டு மாதம் பூக்காமல் நிற்கும். ஆனால் ப்ரூனிங் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு ஏழு மாதம் வரைக்கும் பூ பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏழு எட்டு மாதம் பூக்கும். இது ப்ரூனிங் பண்ணி விட்டு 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 பூத்து இப்போது ஒரு நாலு மாதமாக பூக்காமல் இருந்தது. ரெண்டு மூணு மாதமாக இருக்கும் பூக்காமல் இருந்தது. திருப்பி இப்போது பூத்துட்ருக்கு நல்லா. இப்போ வருது. இது பாருங்க, நிறைய திருப்பி தொடங்கியிருக்கு பூ. செடி நேற்று நான் பறிக்கல, எவ்வளோ இருக்குது பாருங்கள். நேற்று ஈவினிங்கு ஷார்ட்ஸில் ஒரு ரெண்டு ரெண்டு பது இருபது செகண்ட் என்ன போட்டிருக்கேன் பாருங்கள். எடுத்து ஷார்ட்ஸில் போட்டேன். ஏன்னா வீடியோ போடலை, இதுக்கு வீடியோ வந்து காலையிலேயே போட்டுக்கலான்ட்டு விட்டுட்டேன். இவ்வளோ இருக்குது, இப்போ தான் தொடங்கி இருக்குது இந்த பூ. இனிமேல் வந்து நல்லா வரும். கொல்லை கொல்லையாக வந்துட்டுருக்கு பாருங்கள். கத்திரிக்காய் தான் ஒன்று இங்கே ஒன்று ரெண்டு தான் இருந்தது. மாடி மேலே கத்திரிக்காய் கிடையாது. கீழே வந்து ஒரு அரை கிலோ கத்திரிக்காய், கீ கால் கிலோ கத்திரிக்காய் அப்படி கிடைக்கும். கீழே இருக்குது. இது பாருங்கள் எப்படி வருது, தள்ளிடுங்க. இந்த இதோ இந்த மாதிரி வரும். நான் கீழே இதுக்கு நல்லா வேருக்கு நல்லா உரம் கொடுத்து செம்ம செம்மையாக வச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட். அதனால தான் இது பாரு பிச்சு கட்டின்னு வருது பூ செடிங்க அவ்வளோ நல்லா வருது பாருங்கள். எல்லாம் பறிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மல்லி இவ்வளோ கிடச்சிருக்கு, இவ்வளோ மல்லி கிடச்சிருக்கு. ஒரே ஒரு தவுளோ சின்ன பூ கிடச்சிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பூத்து இந்த இடம் இன்றைக்கி எப்படி பூக்குதுன்னு பாருங்கள். ஒரே ஒரு குட்டி பூ தான் பூத்துருக்கு. இது பறிச்சிக்கலாம். போன வாரம் பறிக்கல, இந்த வாரத்துக்கு செம்ம செம்மையாக வந்துச்சு.
இதெல்லாம் ஒரே ஒரு பூச்சி மருந்தும் கிடையாது, அப்படியே அதுவே முளைச்சி வர்றது. ஒரு முறை நட்டுட்டேன்னா சரியாக போகுது. நீங்கள் ஒரே முறை நடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே த க கொத்து கொத்தாக வந்துன்னு இருக்கும். இது மற்ற செடியெல்லாம் இந்த புதினாலாம் போயிடுச்சு. இது பாருங்கள் எப்படி தழைச்சி வந்துன்னு இருக்கு. ஒரே ஒரு நாள் ஊற்றலை தண்ணி, அந்த செடி நல்லாவே வரல, போயிடுச்சு அது. இது இது வந்து அம்மான் பச்சரிசி. இது ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் இருந்து ஒரு செடியை வந்து பறித்து இது உள்ளே வச்சேன். அது செத்து போச்சு. அதுலேருந்து விதைய வீழ்ந்து இது முளைச்சிச்சு. கீரையும் ஒன்றா போட்டு வச்சுருக்கேன். கீழே போய் உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்கள், இதுலேயும் முளைச்சிருக்கு. எப்படி வந்திருக்கு பாருங்க. ஃபோன் வேறு வாங்கிட்டேன்னா ஒரே வீடியோவை எடுத்து போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள் எவ்வளோ கொல்லை கொல்லையாக வந்திருக்கு. இது மொத்தமாக சேர்த்து வச்சு ஒரு நூறு இரநூறுவானா கூட கேட்டிருக்காங்க கொஞ்சம் பேர், ஃப்ரெண்ட்ஸுங்க, சப்ஸ்கிரைபர். அவங்களுக்கெல்லாம் சும்மாவே இந்த தண்டுக்கீரை விதையை கொடுக்க போகிறேன் நான். இந்த ஸ்டிக்கு எட்நூறுரூபா கொடுத்து வாங்கி செலவு பண்ணி இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக கஷ்டப்பட்டு வாங்கின்னு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது உடஞ்சி தனித்தனியாக அது பாருங்கள், தனித்தனியாக போயிடுச்சு. இல்லை அந்த ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணுறேன் பண்ணேன். ஏமாத்துக்காரங்க ஏமாற்றிருக்காங்க. திரும்பியும் நான் அவங்கக்கிட்ட இது இப்படி உடஞ்சிச்சின்னு சொல்லிட்டு நேற்றோ முந்தினேற்றோ ரெண்டு நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு இது இப்படி உடஞ்சி போச்சு. ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு காலையிலேயே எனக்கு. வேறு பழைய ஸ்டிக்கு வச்சு நான் கையில் பிடிச்சி வழக்கம் போலவே போட்டுட்ருக்கேன் நான். என்ன பண்ணுவேன், எனக்கு டென்ஷனாக இருக்குது இதெல்லாம் நடக்குது. க கை கஷ்டப்பட்டு நம்ம காசை போட்டால் இந்த மாதிரி ஏமாற்றி உதவாத பொருள் கொடுத்து அனுப்பிட்டுருக்காங்க. கீழவே மேல் ஃப்ரெண்ட்ஸ் இது பாருங்கள் காய்ச்சிட்ருக்கு கத்திரிக்காய்.
மாடி மேலே வெயிலுக்கு இது மட்டும்தான் பார்த்தீங்களா, இது மட்டும்தான் காய்ச்சிருக்கு மாடி மேலே. இது பாருங்க, வே கீழே வந்து ஆக ஓவர் வெயில் இருந்தால் எதுவும் சரியாக வராது. திட்டமான வெயிலில் இருந்தால் தான் எல்லாமே கரெக்டாக வரும். வாங்க, கீழே இன்னும் ஒரு இடத்துல இருக்குது, அதையும் பறிக்கலாம். இதாக இருக்குது பாருங்க கீழே. இங்கே பாருங்க, சூப்பர் சூப்பராக எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது. இதெல்லாம் முன்னாடி ஒரு பெரிய விஷயமாவே இல்லை, இப்போ இது பெரிய விஷயமா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடியெல்லாம் பாருங்கள், என்ன நல்லா வருது, கொத்து கொத்தாக காய் இருக்குது. இதை பாருங்க, செடியே பார்க்குறதுக்கு என்ன நல்லா வந்துட்டுருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த வெயிலோட தாக்கம் எந்த அளவுக்கு இருந்தால் அந்த அளவுக்கு போ போயிருக்குன்னு பாருங்கள். இது பாருங்கள், சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம காய் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது. ஹைலைட் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் இன்றைக்கி கால் கிலோ காய், ஒரே செடிக்கே அது கால் கிலோ காய் இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், இது கீழே மாடி மேலே. அதுதான் நிழலுக்கு எது வரும், நிழலில் வச்சா எது வெயிலில் வச்சா வருன்றதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது கீழே வச்சுருக்கேன் பாருங்கள் எப்படி நோய் தாக்கும். நீங்கள் இது மட்டும் நிழலில் வச்சு பழக்கிக்கோங்க. வேஸ்ட்டாக இதெல்லாம் தூக்கி தான் போடணும். பாவக்காய் இல்லைன்னு நினச்சேன், நல்லா காய்ச்சிருக்கு. சிலதெல்லாம் அப்படியே அப்படியே நான் பா பழம் அப்படியே பறிக்காமல் அப்படியே அப்படியே போயிடுச்சு பாருங்க. இதோ பாவக்காய் நாலு வாரத்துக்கு முன்னாடி பாவக்காய் பறித்தேன், அது சும்மா வேஸ்ட்டாகவே போயிடுச்சு. எடுத்து ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கல, வேஸ்ட்டாக போயிடுச்சு. அது இது இருக்குது பாருங்கள். நமக்கு தேவையான அளவு பாவக்காய் கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காய் கிடச்சிருக்கு. ஏதாவது ஒரு ஒன்று இல்லைன்னா ஒன்று காய்ச்சிது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க எவ்வளோ வந்திருக்கு. ஐயோ இது பாருங்க, இது கொல்ல கொல்லையாக காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டேன், அதனால் சரியாக காய்க்காம விட்டுட்ருக்கு. இது பாருங்க, இது பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஐயா ஐயா கொல்ல கொல்லையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, பழுத்து போனதும் இருக்குது. பழுத்து போனதெல்லாம் தூக்கி போட்டுடலாம்.
இல்லைன்ட்டு விட்டுட்டேன் நான். எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது இந்த வெரைட்டிஸ் வந்து நாட்டு காய் வெரைட்டிஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நிறைய காய்க்குது. நான் தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டேன். பாருங்க, ஒரு ஒரு கணுவுக்கும் ஒரு காய் வச்சுருக்கு. எல்லாம் இப்போவே பறிச்சிடலாம். ஒரு கொடி அது வரைக்கும் மேலே வரைக்கும் போயிருக்கு. அது வந்து செம்ம செம்மையாக காய் காய்க்குது. இந்த மாதிரி கொடி ஏற்றி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காய் மட்டும் அப்படியே போட்டு விட்டோம்னா சரியாக வரமாட்டேங்குது. இது மாதிரி கொடி ஏற்றினோம்னா நல்லா காய் காய்க்குது. இதில் ஒரு காய், இதில் இவ்வளோ இருக்கா? என்னால் நம்ப முடியலையே, இவ்வளோ காய் இருக்குது இதில். பாருங்க, அந்த விதை அப்படியே போட்டோம்னா அதுவும் முளைச்சி வந்துடும். வேஸ்ட்டாக போடாமல் அதிலே போட்டுருவோம். இந்த கொடிங்க வேறு இதில் சிக்கிக்கின்னு மொத்தம் நாஸ்தி பண்ணுது. ரெண்டு நாள் பத்து பறிச்சிக்கலாம். இது எக்கச்சக்கமாக காய்க்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ காய்ச்சி போச்சு பாருங்கள். இது வேறு இடம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வேஸ்ட்டாக விதைய பழுத்து போய் கிடக்குது. நான் தான் இல்லைன்ட்டு கவனிக்காமல் விட்டுட்ருக்கேன். எல்லாமே நிறைய காய் பழுத்து வேஸ்ட்டாக போயிட்டு இருக்குது பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காயே இல்லைன்னு நினச்சேன். இங்கே பாருங்கள் எப்படி தொங்கிட்டு இருக்கு பாருங்கள். ஐயோ, ரெண்டு கிலோ மூணு கிலோ காய் இருக்கும் பொழுதே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லை இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு நான் நினச்சேன். வெறும் கா இது மட்டும்தான் இருக்குன்ட்டு. இது பாருங்க, தூக்கி பார்த்தா தான் தெரியுது, மொத்தம் நிறைய இருக்குது. இது வந்து கீழே போட்டிருக்கேன் கொடியை, இந்த அளவுக்கு தொங்குது காய்ச்சி. கொஞ்சம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசு இருக்குது. விதையை வந்து ச செம்மையாக வச்சுக்கலாம். விதைங்க நல்லா உழுந்து முளைக்கும். போட்டு வைக்கலாம், அப்படியே அப்புறம் எடுத்துக்கலாம். கீழே போட்டுடலாம். கொடி வரைக்கும் இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ எவ்வளோ கீழே கொட்டி கிடக்குது. இது அப்படியே முளைச்சி வரும். இது உரம் தயார் பண்ணி வச்சுருக்கேன். கீழே வந்து செம்ம அறுவடை ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள் கீழே. நான் இவ்வளோ காய் காய்க்கும் நான் நினைக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒன்று ரெண்டு தான் இருக்குது, பழுத்து போயிருக்கு அப்படின்னு நான் நினச்சேன். பாவக்காவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா தேடி பார்க்கணும், இல்லைன்னாக்கா கிடைக்காது எதுவுமே. நல்லா தேடி பாருங்கள். இது ஒன்று ரெண்டு இதோ இதெல்லாம் பழுத்துது, இதெல்லாம் விதைக்கு வச்சுக்கலாம். விதையை நான் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். இப்போ என்கிட்டயே விதை நிறைய இருக்குது. எவ்வளோ கொட்டி கிடக்குது விதைங்க பாருங்கள். இது வந்து முல்லைச்செடி குட்டியாக வந்திருக்கு, இதுலேயே அரும்பு வந்திருக்கு. இப்போ தான் வச்சேன் நான், ரெண்டு நாள் தான், ஒரு வாரம் ஆக போகுது வச்சு. வாடாமல்லி பறிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்னென்ன வந்திருக்குன்னு காட்டிடுறேன். திடீர்னு கட் ஆகிடும், திரும்ப உங்களுக்கு தெரியாமல் போயிடும். நான் இப்போ இதெல்லாம் காட்டிட்டு அப்புறமா போயிட்டு எல்லாத்தையும் பறிச்சுன்னு வரேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய அறுவடைகள் இதுதான். நான் போயிட்டு வாடாமல்லி பூ கொஞ்சம் பறிச்சுன்னு வந்திருக்கேன். அது நிறைய இருக்குது, அது மொத்தத்தையும் பறிச்சுன்னு வந்துடுவோம். ஒரு கால் கிலோ வாடாமல்லி இருக்குது. இந்த ஒரு பக்கம் இருக்கிறது பறிச்சிக்கலாம். அப்புறமா ஒன்றா அந்த மீதி இருக்கிறது பறித்து ஏதாவது நல்ல நாளுக்கு இது வந்து ரெண்டு நாலு நாளைக்கு வரும். இது வேஸ்ட்டாக போகாமல் இருக்கும். சாமிக்கு உகந்தது வாடாமல்லி. இதை மட்டும் ஒரு ஒரு வீட்லேயும் வளங்க, ரொம்ப நல்லது. எல யம பயமே நீக்குமா இது வாடாமல்லி.
வாடாமல்லி இவ்வளோ கிடச்சிருக்கு, இன்னும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா அதை பறிச்சுக்குவோம், கண்டிப்பாக வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ரொம்ப பொக்கிஷமானது வாடாமல்லி. யம பயம் நீக்கிறதுலேருந்து வீட்டுக்கு சுபிட்சத்துலேருந்து வெளியே லக்ஷ்மி கலாட்சியுமே உண்டு பண்ணுமா இந்த வாடாமல்லி. அதனால் இந்த வாடாமல்லி பூவை தயவுசெய்து வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. இதை வந்து இந்த செடி வந்தாக்கா இந்த செடியை ஒரு ஒரு வீட்லேயும் வாசப்படியில் வச்சிங்கன்னா அத்தனையும் நல்லது. தீய சக்தி யம பயமே யமனே எதிர்க்க வந்தாலும் தூக்கி விசிறி வச்சிடும் இந்த யம இந்த வாடாமல்லி.